எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களை இந்த வார ராசி பலன்களுக்கு வரவேற்கின்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் இருபத்தி நாலு முதல் முப்பது வரை, தமிழில் விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் எட்டு முதல் பதினான்காம் நாள் வரை விருச்சிக ராசிக்கான ராசி பலன்களை முதல் ஏழு எட்டு நிமிடத்திற்குள்ளும், அதைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் திதி நட்சத்திரம் தரக்கூடிய சிறப்புகளை பற்றியும் இந்த பதிவிலே காண்போம். அன்பு விருச்சிக ராசி நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நோட்டிபிகேஷன் பெல் பட்டனை அழுத்தி நான் பதிவிடும் வீடியோக்களை உடனடியாக வந்து சேரும்படியாக செய்து கொள்ள அன்போடு வேண்டுகின்றேன். அன்பு நேயர்களே, விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய், உங்களுடைய ராசிநாதனோடு சூரியன் இணைந்து உங்களுடைய ராசியிலே இருக்கக்கூடிய நாள். அப்படிப்பட்ட அருமையாக ஒரு ரூச்சக யோகத்தோடு ஒரு கம்பீரமாக நினைத்ததை நடத்தி காட்டக்கூடிய ஒரு தலைமை பண்போடு, தைரியம், தலைமை பண்பு இவை நல்ல விஷயத்திற்கு இருக்கும்போது மிகப்பெரிய உயரங்களையும் உச்சங்களையும் தொடக்கூடிய ஜொலிக்கும் பஞ்ச மா புருஷ யோகங்களில் ஒன்றான இந்த ரூச்சக யோகத்தினுடைய அருமை உங்களுக்கு இந்த வாரம் இருக்கும். இந்த வாரம் முழுக்க இந்த ரூச்சக யோகம் இருக்கும். அதனோடு கூட பன்னிரெண்டாம் இடத்துல புதன் சுக்கிரன் இணைவு. அந்த புதன் சுக்கிரன் இணைவு என்பது பதினோராம் இடத்து அதிபதி பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறார் என்றால், இதுவரை ஏதேனும் ஆதாயங்கள் இருந்தாலும் கூட, விரயம் என்றாலும் கூட, அது நீங்கள் ரசித்து ருசிக்கக்கூடிய ஒரு சுப விரயமாக பயனுள்ளதாக மாறும். அது மட்டுமல்லாமல் பன்னிரெண்டாம் இடத்து அதிபதி சுக்கிரன் பன்னிரெண்டாம் இடத்திலேயே ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய அமைப்பிலே துவங்கிய வாரம். ஆனால் வாரத்தினுடைய துவக்கத்திலேயே சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கே வந்து விடுவார். இருந்தாலும் இது ஒரு அற்புதமான ஒரு குற்றமற்ற ஒரு விஷயத்தை தரும். ஆனால் உங்களுக்கு ஒரு விஷயம் என்னவென்றால், ஏதேனும் சிறு சிறு தவறுகள் செய்தீர்கள் என்றால் எப்போதும் அடுத்தவரை நம்பி அல்லது அடுத்தவரினுடைய ஆதரவில் வாழ வேண்டிய சூழ்நிலை என்பது இருக்கும். அதாவது நல்ல ஆதரவு என்பது வேறு. ஏதோ ஒரு விஷயத்திற்கு ஒரு ரெக்கமெண்டேஷன் அல்லது ஏதோ ஒன்று தவறாக பயன்படுத்தும் போது இது போன்ற சூழ்நிலைகளில நல்லவற்றை தரக்கூடிய பெறக்கூடிய மிக அற்புதமான கிரக அமைப்பில சிக்கல் எழக்கூடிய அமைப்பு இருக்கும். அது மட்டுமல்லாமல் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திலே சந்திரன் செவ்வாய் புதன் வியாழன் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு இருபத்தி ஏழுல பயணப்படும் போது குரு பகவான் உங்களுடைய இரண்டாம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய, பஞ்சமஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய, இது ஒரு அற்புத அமைப்பு. இரண்டு ஐந்திலே குரு உங்கள் ராசிக்கு மட்டும்தான் அமைந்திருக்கும். அப்படிப்பட்ட குரு பகவான் அற்புதமாக குருவினுடைய அந்த பார்வை பலம் பெற்று மூன்றாம் இடத்துல கஜகேசரி யோகத்துல அமைந்திருக்கக்கூடிய புதன் உங்களுடைய முயற்சிகளை வெற்றியாக்குவார்.
உங்களுக்கு இளையோர் வழியிலே ஒரு அனுகூலம் கிடைக்கக்கூடிய அமைப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி தருவார். அது மட்டுமல்லாமல் ஒரு அதிர்ஷ்ட காற்று உங்கள் பக்கம் வீசக்கூடிய அமைப்பை இந்த வாரம் ஏற்படுத்தி தரும். ஆனால் இவையெல்லாம் எப்போது என்றால் குரு பகவான் இருக்கக்கூடிய நிலை, அந்த குரு பகவான் இருக்கக்கூடிய நிலையை பார்க்கும்போது இந்த வாரத்துல ஒரு முனிவர் எப்படி நல்லவற்றை மட்டும் தான் செய்வார் என்று நாம் நம்புகிறோமோ அப்படித்தான் இருப்பார். அல்லது அவர் எது செய்தாலும் நல்ல விஷயத்திற்காக இருக்கும். ஆகையினால உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று இல்லாமல் ஒரு முனிவரை போன்று இருக்கும்போது நிச்சயமாக மிகப்பெரிய ஆதாயங்கள். முனிவரை போன்று என்றால் வாழ்க்கையை துறந்து இல்லறம் துறந்து அல்ல, இல்லறத்திலே நல்லறம் நாடி இருக்கும்போது மிகப்பெரிய அற்புதம். இந்த ராஜயோகம் சூரியன் செவ்வாய் உங்களுடைய ராசியிலே அமைந்திருக்கக்கூடிய அந்த அமைப்பு என்பது மிகப்பெரிய வெற்றிகளை மட்டுமல்லாமல் சாதனையை தரும், செல்வ செழிப்பை தரும். செல்வம் மட்டுமில்லாமல் செல்வத்தினால் செழிப்பு இருக்கும். சிலரிடம் பல கோடி பணம் இருக்கும், பயன்படுத்தவே மாட்டார்கள். வங்கியிலே அந்த போட்டு பாஸ்புக்கில் அந்த நம்பரை பார்த்து கொண்டே இருப்பார்கள். வயது முதிர்ந்து விடும். ஆனால் ஒரு காலத்திலே நூறு ரூபாய்க்கு ஒரு கிராம் தங்கம் வாங்க முடியும். அதாவது நான் அறிந்த விஷயத்தை சொல்கின்றேன். நூறு ரூபாய்க்கு கீழே ஒரு கிராம் தங்கம் வாங்க முடியும். இன்று பத்தாயிரம் ரூபாய் இருந்தாலும் கூட ஒரு கிராம் தங்கம் வாங்க முடியாது. ஆகையினாலே தங்கமானது நூறு அல்லது நூத்தி இருபது மடங்கிற்கு மேற்பட்ட ஒரு விலையை அடைந்து விட்டது. ஆனால் அப்போதே அந்த நூறு ரூபாய் கையில் வைத்திருக்காமல் தங்கத்தை வாங்கி குவிக்கக்கூடிய அந்த ஒரு நிலை. இப்போது அந்த நூறு ரூபாய்க்கு ஒரு பொருளை வாங்கினால் இன்று அது நூறுக்கு மேற்பட்ட மடங்கிலே இந்த தங்கத்தில் நிலத்தில் போட்ட பணம் பன்மடங்கு உயரும். அதுபோன்று செழிப்பு சொத்து வாங்கக்கூடிய அமைப்பை இந்த கிரகநிலைகள் தருகிறது. மேலும் இந்த வாரத்துல மிகப்பெரிய சிறப்பு என்னவென்றால் பஞ்சம ஸ்தானத்திலே இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் வக்கர நிவர்த்தி இருபத்தி எட்டு நவம்பரிலே பெறுகிறார். ஆகையினால் இதுவரை உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியின் பலன் போன்ற ஒரு தடை, ஒரு தாமதம், குடும்பம், வாகனம் இவையெல்லாம் ஏதோ ஒரு நிலையிலே ஒரு தடை தாமதம் இருந்து கொண்டிருந்த விஷயத்திலிருந்து இப்போது ஒரு வெற்றியாக தடை அகற்றி நன்மை தரக்கூடிய வாரமாக இது துவங்குகிறது. வாரத்தினுடைய கடைசியிலே அமையக்கூடிய திரிலோச்சன யோகம் எதிரிகளிடமிருந்து உங்களை காத்து எதிரிகளுக்கு ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி தராமல் உங்களை வெல்லும் அளவிற்கு ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி தரக்கூடிய அற்புதமான ஒரு கிரக நிலையாக அமைகிறது. ஆகையினால் அற்புதமாக ஏதோ ஒரு வகையில வெற்றியை பெற்று விடுவதற்கான வாய்ப்பை இது தருகிறது. குரு பகவான் வக்கரம் பெற்றிருந்தாலும் அங்கு உச்சம் பெற்றிருக்கிறார் ஒன்பதாம் இடத்துல. ஆகையினால் அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய லக், மோர் லக் என்று சொல்லலாம்.
ஏதேனும் ஒரு விஷயத்தில வீடு வாங்குவது, வாகனம் வாங்குவது, புதிய லேப்டாப், புதிய மின்னணு கருவிகள் என்று ஏதேனும் ஒன்று வாங்க வேண்டும் என்றால், அல்லது வாழ்க்கைக்கு தேவையான ஏதேனும் ஒரு முக்கிய முதலீடு என்றாலும் கூட ஒரு அளவிற்கு நன்மை பயக்கக்கூடிய அமைப்பை இது தருகிறது. அதுபோல் ஏதோ ஒரு வருமானம், உங்களுடைய கைப்பொருளிலிருந்து ஒரு வருமானம் வரக்கூடிய, வீணாக இருந்த ஒரு பொருளிலிருந்து வருமானம் வரக்கூடிய அமைப்பு, உங்களுக்கு உரிய விஷயங்கள் உரிமைகளாக இருக்கக்கூடிய விஷயங்களில் வெற்றி என்பது நிச்சயமாக இருக்கும். விருச்சிகம் செவ்வாயினுடைய ஆட்சி வீடுதான் இருந்தாலும் கூட அங்கு ஒரு தன்மை இருக்கும். ஏதேனும் கீழ்மையான செயல்களை செய்து சாதித்து விடலாம் என்ற ஒரு போக்கை காட்டும். இப்போது சூரியன் செவ்வாய் இணைந்திருக்கக்கூடிய இந்த காலத்துல இது ஒரு வினோதம் என்னவென்றால், ஏதேனும் ஒரு தவறு இருந்தால் சட்டத்திற்கு உட்பட்ட விஷயங்களை தவிர வேற ஏதேனும் செய்தீர்கள் என்றால் ஒரு சிக்கலை தந்துவிடக்கூடிய, நீண்ட நெடுங்காலத்திற்கு அந்த சிக்கல் தங்கிவிடக்கூடிய அமைப்பு இருக்கும். ஆகையினாலே சட்டத்திற்கு புறம்பான விஷயம் அல்லது புறம் பேசுவது, புரளி பேசுவது இவற்றிலெல்லாம் இருந்து விலகி இருந்தால் மட்டும்தான் வெற்றி, செல்வ செழிப்பு எல்லாம் இருக்கும். இந்த காலம் லக்ஸரி, அது மட்டுமல்லாமல் ஆடம்பரம் கூட, ஏதேனும் ஆடம்பரத்திற்காக ஒன்று செலவிட அத்தியாவசியம் இல்லாத பொருளை கூட வாங்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். ஆனால் அப்படி செய்யாமல் இருப்பதுதான் நலம். ஏனென்றால் வருங்காலத்துல நிதி நெருக்கடி ஏற்படாமல் இருக்க தேவையான பொருட்களை மட்டும் வாங்குவது சரி. வருமானத்திற்கு ஒரு வாய்ப்பை தருகிறது கிரகநிலை. ஆகையினால் அந்த வருமானத்தை நல்லபடியாக செலவு செய்ய வேண்டும். தேவையான பொருளை வாங்கி விலை ஏறக்கூடிய, மதிப்பு கூட்டக்கூடிய ஒரு விஷயத்தை செய்ய வேண்டுமே தவிர மதிப்பு குறையக்கூடிய விஷயங்களை நிச்சயமாக செய்யக்கூடாது. சனி பகவான் ஐந்தாம் வீட்டில நேர்கதிக்கு மாறுகிறார். ஆகையினால் ஒரு நிலையிலே பார்த்தால் எதிரிகளை வெல்வதற்கு திரிலோச்சன யோகம் வாரத்தின் கடைசியிலே அமைந்தாலும் கூட இந்த ஐந்தாம் இடத்துல சனி பகவான் ஃபுல் ஃபோர்ஸ், முழு பலத்தோடு செயல்பட துவங்கும் போது உங்களுக்கு சுறுசுறுப்பு இருக்கும். அதே சமயத்துல எதிரிகளுக்கு சற்று ஏதேனும் ஒரு வாய்ப்பை நீங்கள் தந்துவிடாமல் நல்லபடியாக உங்களுடைய விஷயங்களை திட்டமிட்டு செய்ய செயல்படுத்த வேண்டும். இருந்தாலும் கூட வார கடைசியில எதிரிகளை வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை உங்களுக்கு தருகிறது. மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உழைப்பிற்கேற்ற உன்னதம் என்பது இருக்கும். உடல்நலத்தை பொறுத்தவரை பல கிரகங்களுடைய மாற்றம் அல்லது ஒன்று நட்சத்திர மாற்றம் அல்லது வக்கர நிவர்த்தி, இது போன்ற பல நிகழ்வுகள் தினந்தோறும் இந்த வாரத்துல இருக்கக்கூடிய காரணத்தினால் இப்படி இருந்தாலும் கூட உடல் நலத்திலே உங்களுக்கு அதிகப்படியான பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் சில படபடப்பு, எப்போதுமே ஏதோ ஒரு பயம், ஏதோ ஒரு படபடப்பு, ஒரு அவசரம் இருக்கும். அதனால் நிலம், வீடு இது சார்ந்த பிரச்சனைகள் இருந்தால் அதை சமாளிக்கக்கூடிய அமைப்பை இந்த வாரம் தரும். இருந்தாலும் ஒரு படபடப்பு இருந்து கொண்டே இருக்கும். தடைகள் விலகும், பொருளாதாரம் உயரும், வினோத புதிய முதலீடுகள் கூட வெற்றி தரும். ஒன்பதாம் அதிபதி சந்திரன் சனியுடன் இணைந்து வாரத்தினுடைய கடைசியில இருக்கும்போது குழந்தைகளின் மீது சற்று கூடுதல் கவனம், எச்சரிக்கை. பண விஷயத்திலும் வார கடைசியிலே முப்பது நவம்பர் அன்று, முப்பது நவம்பர் டிசம்பர் ஒன்று அன்றும் கூட மிக கவனமாக இருக்க வேண்டும். மறைமுக எதிரிகள் எல்லாம் அகலத் துவங்குவர். எதிரிகள் எதிர்நிலையும் கூட சற்று வலுவிழக்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. விசாகம் நான்காம் பாதத்தில் பிறந்திருக்கக்கூடிய விருச்சிக ராசி என்பர்கள் குரு பகவான் ஒன்பதாம் இடத்திலே உச்சம் பெற்று வக்கரம் அடைந்திருக்கக்கூடிய காரணம். ஆகையினால் படபடப்பை தவிர்க்கும் போது வெற்றி என்பது நிச்சயம். ஆனால் நல்ல சேர்க்கை மட்டும்தான் இருக்க வேண்டும். தீயவர்களுடைய சேர்க்கை இருந்தால், தெரியாமல் கூட தீயவர்களோடு சேர்ந்தீர்கள் என்றால் அது சிக்கலை தரும். இல்லை என்றால் உங்களுக்கு தேவையான வருமானம் மற்றும் நினைத்ததை சாதிக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். அனுஷ நட்சத்திரத்திலே பிறந்திருக்கக்கூடியவர்கள், அனுஷம் என்பதே சனி பகவானுடைய ஒரு நட்சத்திரம். எதிலுமே நிதானத்தோடு உண்மை உள்ளன்போடும் கடின உழைப்பும் இருக்கும்போது எடுத்த விஷயத்திலே ஒரு நல்ல நிலையை அடைய முடியும். உடல் நலத்தில் சற்று கூடுதல் அக்கறை அனுஷ நட்சத்திரத்துக்காரர்களுக்கு தேவை. நிச்சயமாக நிதானம், ஓய்வு, பொறுமை, உண்மை வெற்றியை தரும். கேட்டை நட்சத்திரத்திலே பிறந்திருப்பவர்களுக்கு ஏதேனும் ஒரு எதிர்பாராத ஒரு செலவு, அது சுப செலவாக, அது நீங்கள் விரும்பக்கூடிய ஒரு பொருளை வாங்குவதற்கான விஷயமாக இருக்கும். இருந்தாலும் தேவையற்ற பொருளை வாங்கி குவிப்பதை தவிர்ப்பது நல்லது. பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். இதன் காரணமாக மகிழ்ச்சி என்பது இருக்கும். உங்களுக்கு இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடோடு செவ்வாய்க்கிழமைகளிலே முருகன் வழிபாடு செய்வது என்பது ஏற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். அன்பு நேயர்களே, இந்த வாரம் கலியுகம் விஸ்வாவசு வருடம் கார்த்திகை எட்டு திங்கட்கிழமை நவம்பர் இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே துவங்கி விஸ்வாவசு வருடம் கார்த்திகை பதினான்கு ஞாயிற்றுக்கிழமை நவம்பர் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே முடிவடைகிறது. சந்திரன் நவம்பர் இருபத்தி நான்கு திங்கட்கிழமையில தனுசு ராசியில இருப்பார். சனி பகவானுடைய பார்வைப்பிடியில் இருப்பார். சந்திரன் நவம்பர் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழுல மகர ராசியில குரு பார்வை பெற்று ஹம்ச குருவினோடு கஜகேசரியில அற்புதங்களை தரக்கூடிய சந்திரனாக இருப்பார். சந்திரன் நவம்பர் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பதுல கும்ப ராசியில ராகுவோடு இருப்பார். இது ஒரு கிரக நிலை போன்றது. சற்று கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். எந்த ராசியாக இருந்தாலும் பேச்சில ஆண் பெண் உறவில பேச்சு, புறம் பேசுவது, கேலி நக்கல் செய்வது இவற்றை தவிர்ப்பது நல்லது. சந்திரன் நவம்பர் முப்பது, அதாவது டிசம்பர் மாதம் இரண்டு வரை கூட சொல்லலாம், மீன ராசியில சனி பகவானோடு இணைந்து புனர்ப்பு யோகத்தில இருப்பார். இதுவும் சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும். விஸ்வாவசு வருடம் கார்த்திகை எட்டு திங்கட்கிழமை நவம்பர் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திதி ஒன்பது இருபத்தி இரண்டு பி எம் வரை சதுர்த்தி, அதன் பின்னர் பஞ்சமி. பூராடம் நட்சத்திரம் ஒன்பது ஐம்பத்தி மூன்று வரை, அதன் பிறகு உத்திராடம். திங்கட்கிழமை அன்று வாஸ்து நாள் கிடையாது. வாஸ்து செய்தால் நன்மைகளும் தராது. இறை காரியங்களிலே உங்களை ஆட்படுத்திக் கொள்வது சிறப்பு. குறிப்பாக அம்மனுக்கான பூஜை செய்வது, கௌரி விரதம், குறிப்பாக இலந்தம் பழத்தை வைத்து இலந்தை பழத்தை வைத்து விரதம் இருப்பது வெற்றி. ஏனென்றால் இந்த நாளுக்கே பத்ரி கௌரி விரதம் என்று பெயர். அம்பாளுக்கு நிவேதனம் செய்வது, இலந்தை பழத்தை நிவேதனம் செய்வது சிறப்பு. அது மட்டுமல்லாமல் இது சதுர்த்தி என்ற காரணத்தினால் விநாயகர் வழிபாடு ஏற்றத்தை தரும். இறை வழிபாடு உங்களுக்கு சிறப்புகளை ஏற்படுத்தும். அடுத்தது கார்த்திகை ஒன்பது செவ்வாய்க்கிழமை நவம்பர் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பத்து ஐம்பத்தி ஏழு பி எம் வரை பஞ்சமி. அதன் பின்னர் சஷ்டி. உத்திராட நட்சத்திரம் பதினொன்று ஐம்பத்தி ஏழு பி எம் வரை இரவு வரை இருக்கிறது. பிறகு திருவோணம் நட்சத்திரம். இந்த நாள் முழுவதும் பிரபல அரிஷ்ட யோகம். நாக பஞ்சமியாக நாகதோஷம், ராகு கேது தோஷங்கள் இருக்கிறது என்றால் அதற்கான பூஜை வழிபாடு செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். அடுத்து புதன்கிழமை கார்த்திகை பத்து நவம்பர் இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பன்னிரண்டு இரண்டு ஏ எம் வரை சஷ்டி. அதன் பின்னர் சப்தமி. திருவோண நட்சத்திரம் ஒன்று முப்பத்தி இரண்டு ஏ எம் வரை, அதன் பிறகு அவிட்டம். ஆகையினால் இரவு ஒன்று முப்பத்தி மூன்று வரை சித்தயோகம். கரிநாள் என்றாலும் நல்ல காரியங்கள் எல்லாவற்றையும் செய்யலாம். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். ஆகையினால் இந்த புதன்கிழமையிலும் நல்ல காரியங்கள் செய்யலாம். இந்த சஷ்டி சம்பக சஷ்டி என்று சொல்லப்படும் முருகன் வழிபாடு செய்வது ஏற்றத்தை தரும். ஸ்ரவண விரதம், ஏனென்றால் ஸ்ரவணம் திருவோண நட்சத்திரம் அன்று பெருமாளை வழிபாடு செய்வது என்பது மிகப்பெரிய ஏற்றம், தனலாபம், பொன்பொருள் வீட்டில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய அமைப்பை இவையெல்லாம் தரும். கல்வி நலன் பெற மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால், இல்லத்திலே படிக்கக்கூடிய குழந்தைகள் இருக்கிறீர்கள் என்றால் இந்த நாளன்று லக்ஷ்மி ஹயகிரிவருக்கான பூஜை செய்வது கல்வி நலன் ஏற்படுத்தும். இந்த நாள் ருது சாந்தி செய்ய, திருமணம் நிச்சயம் செய்ய, விஷ்ணு பலி, பெயர் வைக்க, சோறூட்ட, வீடு கட்ட, பயிர் தொழில் செய்ய, புதிய வாகனங்களை வாங்குவதற்காக சென்று பார்க்க, இவற்றிற்கெல்லாம் ஏற்ற நாளாக இருக்கிறது. அடுத்தது வியாழக்கிழமை கார்த்திகை பதினொன்று நவம்பர் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பன்னிரண்டு முப்பது ஏ எம் வரை சப்தமி, அதன் பின்னர் அஷ்டமி. அவிட்டம் நட்சத்திரம் இரண்டு முப்பத்தி இரண்டு ஏ எம் வரை, அதன் பிறகு சதய நட்சத்திரம். இரவு இரண்டு முப்பத்தி இரண்டு வரை சித்தயோகம், முழு சுப முகூர்த்த நாள். சூரிய விரதம், சூரிய வழிபாடு செய்வதற்கு ஏற்ற நாள். சூரிய தோஷ நிவர்த்திக்கான பூஜைகள், சூரியனுக்காக பொங்கல் வைத்து வழிபாடு செய்வது, சிவப்பு மலர், சிவப்பு வஸ்திரங்களை எல்லாம் சூரியனுக்கு வைத்து வழிபாடு செய்வது வெற்றியை தரும். சப்தமி மிக பெரும் அற்புதங்களை தரும். பல சப்தமி, அதாவது பல நன்மைகளை தரக்கூடிய சப்தமியாக இந்த சப்தமி நாள் என்று வியாழக்கிழமை என்று சூரியன் வழிபாடு ஏற்றத்தை தரும். அது மட்டுமல்லாமல் இந்த நாளில ஏதேனும் பிரச்சனைகள் இருக்கிறது, வம்பு வழக்கு இருக்கிறது என்றால் பிரச்சனைகளை பேசி தீர்த்து கொள்வதற்கு, அது குடும்பத்திற்குள்ளோ குடும்பத்திற்கு வெளியிலோ இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பேசி தீர்த்து கொள்ள ஏற்ற நாளாக இருக்கிறது. திருமணத்திற்கான விஷயங்களுக்கு ஏதேனும் செய்வதற்கு, மாங்கல்யம் செய்ய, இல்லை என்றால் திருமணத்திற்காக மண்டபம் பார்த்து அட்வான்ஸ் தருவதற்கு கூட இது ஏற்ற நாளாக இது அமைகிறது. அடுத்தது வெள்ளிக்கிழமை கார்த்திகை பன்னிரெண்டு நவம்பர் இருபத்தி எட்டு பன்னிரெண்டு பதினைந்து ஏஎம் வரை அஷ்டமி, அதன் பின்னர் நவமி. சதயம் நட்சத்திரம் இரண்டு நாற்பத்தி ஒன்பது ஏஎம் வரை, பிறகு பூரட்டாதி. நாள் முழுவதும் சித்தயோகம். ஆனால் கரணம் திதி இந்த இவையெல்லாம் சரியில்லை. ஆகையினாலே சுபகாரியங்களை தவிர்ப்பது நல்லது. துர்க்கையம்மனுக்கான வழிபாடு துர்காஷ்டமி. அனைத்து தெய்வ காரியங்களும் செய்யலாம். அடுத்தது சனிக்கிழமை கார்த்திகை பதிமூன்று நவம்பர் இருபத்தி ஒன்பது பதினொன்று பதினைந்து பி எம் வரை நவமி, அதன் பின்னர் தசமி. பூரட்டாதி நட்சத்திரம் இரண்டு இருபத்தி இரண்டு ஏஎம் வரை, அதன் பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரம். மரணயோகம் இரவு இரண்டு இருபத்தி இரண்டு வரை, அதன் பிறகு சித்த யோகம். பிரளய கல்பாதி இன்று முதல் மூன்று நாட்கள், அதாவது இன்று துவங்கி மூன்று நாட்கள், இன்று துவங்கி என்றால் சனிக்கிழமை நவம்பர் இருபத்தி ஒன்பது துவங்கி மூன்று நாட்கள் மழை, நன்றாக மழை பொழியும் என்று எதிர்பார்க்கலாம். லக்ஷ்மி ஹயக்ரீவர் வழிபாடு செய்வது, ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது இந்த நாளுக்கான ஏற்றதாக அமைகிறது. அடுத்தது ஞாயிற்றுக்கிழமை கார்த்திகை பதினான்கு நவம்பர் முப்பது ஒன்பது இருபத்தி ஒன்பது பி எம் வரை தசமி, அதன் பின்னர் ஏகாதசி. உத்திரட்டாதி நட்சத்திரம் ஒன்று பத்து ஏஎம் வரை, பிறகு ரேவதி நட்சத்திரம். நாள் முழுவதும் சித்தயோகம். இறைவனுக்கான வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாக இருக்கிறது. பொதுவில் தசமி நன்மைகளை தரும். வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில பல பஞ்சாங்கங்களை பார்க்கும்போது சுப முகூர்த்தமாக தரப்பட்டிருக்கும். ஆகையினால் தவிர்க்க முடியாத நல்ல காரியங்களை செய்யலாம். மற்றவற்றை தவிர்ப்பது, தவிர்க்க முடிந்த விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. எனது அன்பு நேயர்களை, தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள். இந்த பதிவை மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.